Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா கடக ராசியில நீர் ராசியில இருந்தாரு. இப்ப நெருப்பு ராசியான சிம்மத்துக்கு பெயர்ச்சியாக போறார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நாள் சிம்மத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உட்கார போறார். ஆல்ரெடி அங்க கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப சிம்மத்துல கேதுவும் செவ்வாயோட இணையும் போது, அதாவது கேது செவ்வாய் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போது, நேரம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க செவ்வாய் ஏழு மற்றும் பன்னெண்டிற்கு அதிபதி. அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், விரயஸ்தானம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். இப்ப அவன் வந்து பாருங்க நாலாம் பாவத்துல கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். கேதுவோட போய் நாலாம் பாவத்துல இவன் இணையறான். இணையறான் அப்படின் போது என்ன, நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானம். அங்க செவ்வாய் கேது அம்மா கிட்ட தேவையில்லாத சண்டை, பிரச்சனை, ஆர்ப்பாட்டம் பண்றது, அமக்கலம் பண்றது, ஆர்கியூமெண்ட் பண்றது, இது எதுவுமே வேண்டாங்க. இதுக்கும் மேல நான் எதுவுமே பண்ணலங்க, நான் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னாலும் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரும். ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், மேனிஃபெஸ்டேஷன், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரும். ஆல்ரெடி எங்க அம்மாக்கு சக்கரை இருக்குங்க, அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிபி இருக்குங்க, அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு விதத்துல இந்த இணைவு அம்மானோட சப்போர்ட் உங்களுக்கு வராம தடுக்க பார்க்கும். ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க, இப்ப புதுசா வர பார்க்க வருதுன்னா ஒன்னும் பெருசா பயப்பட வேண்டாங்க. அதுக்குரிய வைத்தியம், அதுக்குரிய சிகிச்சை அப்படின்றது எடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. ரிஷபம் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு. சனி பயிற்சி நல்லா இருக்கு, குரு பயிற்சி நல்லா இருக்கு, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு. ராகு தான் ஒரு சின்ன ராகு இல்ல சாரி ராகு பத்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. கேது தான் வந்து பாருங்க நாலாம் பாவம் கேது ஒரு சின்ன இம்பேலன்ஸ். அது கூட இப்ப செவ்வாய் வந்து இந்த நாற்பத்தஞ்சு நாள் போடுறதுனால அந்த சின்ன இம்பேலன்ஸ் கொஞ்சம் பிளக்சுவேட் ஆகும், பீக் அடிக்கும். அப்ப ரொம்ப சிம்பிள், இந்த மாதிரி எளிமையான விஷயத்த மெயின்டைன் பண்ணுங்க. அம்மா கிட்ட அம்மாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கேர், ஸ்பெஷல் அட்டென்ஷன் அப்படின்றது கொடுங்க, போதுமானது. சரிங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா விருட்ச சாஸ்திரத்துல ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா ஆலமரம். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு பழமொழி உண்டு, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த ஆலமரம் பல்லுக்கு மட்டும் உறுதி இல்லைங்க, வழிபாட்டுக்கும் நல்ல உறுதியான பலன்களை கொடுக்கும். அது எப்படிங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கோயில்ல ஆலமரம் இருக்கு அப்படின்னா பொதுவா ஆலமரம் ஸ்தல விருட்சமா இருந்தாதான் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. கோயிலுக்குள்ள இருக்குனாலே அதனோட மகத்துவம் மகத்துவம் அப்படின்றது அலாதி அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஆலமரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு சொம்பு பச்சை தண்ணி, அந்த பச்சை தண்ணியில கொஞ்சமா பால் ஊத்தி கொண்டு போய் அந்த ஆலமரத்தினோட வேர்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஊத்திட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லைங்க எங்க வீட்டு பக்கத்துல கோயில்லாம் இருக்கு, ஆலமரம் இல்லை, அதுவும் முக்கியமா ஆலமரத்தடியில விநாயகர் இருந்தாருன்னா இந்த தண்ணி ஊத்தும் போது, இந்த பால் கலந்த தண்ணி ஊத்தும் போது இன்னும் விசேஷம். இல்லைங்க எங்க வீட்டு பக்கத்துல கோயில்ல ஆலமரம் எல்லாம் இல்ல, ஆனா பக்கத்துல பார்க்ல ஆலமரம் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, தாராளமா கொண்டு போய் அந்த பால் கலந்த தண்ணியை ஊத்தி நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். அது எப்படிங்க நல்லது நடக்கும்னா, விருட்ச சாஸ்திரம் பிரகாரம் ஒவ்வொரு விருட்சங்களுக்கும் அது வழிபாடு பண்றதுனால, தண்ணி ஊத்துறதுனால என்ன பலன், பால் ஊத்துறதுனால என்ன பலன், பன்னீர் ஊத்துறதுனால என்ன பலன், சந்தன நீர் ஊத்துறதுனால என்ன பலன், இப்படி ஏகப்பட்ட பலன்கள் சொல்லதாங்க செஞ்சிருக்கு. இதை புதுசா நான் கண்டுபிடிச்சு சொல்லல. ஆக ரிஷபம் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னாலும் இந்த வந்து நாலாம் பாவ ஆஹ் கேது செவ்வாய் இணைவு அப்படின்றது ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன். ரெண்டரை வருஷம் சூப்பரா இருக்கு. இந்த சின்ன ஒரு அஞ்சு பர்சன்ட் காம்ப்ளிகேஷனை இந்த மாதிரி விருட்ச சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்க வழிபாடை நீங்க பண்றதுனால சமாளிக்க முடியும், ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.